ஒண்ணாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. மூணாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. பதினொன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. பனிரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
13ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 14ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 15ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 16ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 17ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 18ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஓம் ஸ்ரீ சத்தியமான பொன் 18 படிமேல் வாழும் ஓம் ஸ்ரீ வில்லாதி வீரன் வீரமணிகண்டன் ஹரிகர சுதன் கலியுக வரதன் ஆனந்த சித்தன் எங்கள் ஐயன் ஐயப்பன் சுவாமியே சரணமையப்பா.